அங்கே அத்துப்பட்டி மாதிரி ஒரு ஏரியாவை எடுத்து கிளறி கொண்டிருக்கிறாங்க. ஒரு ஒரு குரூப் மழை தண்ணி இல்லாமல் அதுக்கு நிற்கிது. இந்தியாவில் அது சம்மந்தமாக அழுது கொண்டிருக்காங்க. வெளிநாடு இந்தியா எல்லாம் அதை பற்றியே காய்ச்சி கொண்டிருக்காங்க.
ஆ
எங்கடைகள் முத்தமலையில் என்ன மச்சான் அது முத்தமலையோ?
முத்தை மலை கொட்டி தீராதோ.
ஆ முட்டை மலை
நானும் உபகட்டு தான் வந்தேன். ஆமா பொட்டா டிக்டோக் ஆள் சின்னவள் ஆறு ஆள் நாட்டம் அதுக்கு.
ரீல்ஸ் போடுறாங்க, ப்ரொஃபைலை மாற்றுறாங்க,
அப்போ தேப்பன் தான் என்ன விட்டோம் எழுதி விட்டோம் கோயில்களுக்கு புண்ணியமாக கொடுப்போம்ப்பா, புண்ணியமாக இருக்கும் ஐயா ரெண்டு எழுதி விட்டுதல்.
புண்ணியம் கிடைக்கும்.
எழுதினா போல இப்போ அதை ஒன்றுமே செய்யலாங்கிற.
பொறு இந்த புண்ணிய விளையாட்டுகள் இந்த புண்ணிய கதைகள் ஏன் எங்கட மோடிஜிக்கு தெரியல, இல்லை சுப்பிரமணியன் சுவாமியோ அவங்களோட தெரியல, அமித்ஷாவுக்கு தெரியல, இப்போதைக்கோ சேம்பரத்துக்கு எங்கேயோ
எப்படியும் இந்த வீடியோ பார்த்துட்டு மோடிஜி வருவார் போல. எல்லாம் கிடக்கு தான், எல்லா எல்லா இடத்துக்கும் தான் கிடக்கு. சங்கானை கிடக்குது, சங்கவேலி கிடக்குது,
அதை அப்போ என்ன அப்போ இதில் இதை இது வந்து நாங்கள் என்ன இப்போ தேச வடமை சட்டத்தில் இருக்கிற மாதிரி நாங்கள் இந்தியாவிலேருந்து வந்தாக்கலண்டே முடிவு எடுத்துட்டோம். நீங்கள்
ஆலயத்துக்கு தான் சொந்தம்.
கோயிலுக்கு எழுதி விட்டாங்களோ
ஓ கோயிலுக்கு இங்கதான் கோயிலுக்கு எழுதலை, கோயிலுக்கு இங்கதான் கோயிலுக்கு எழுதலை, இந்தியாவில் இருக்கிற கோயிலுக்கு எழுதி விட்டாங்க.
அவங்க என்னடான்னா தையிட்டி விகாரையில் போய் போஜாக்கு போ போஷாக்கா போஷாக்கா போயா ஆ விளங்குதானே அது யாராவது போய் பார்க்குறீங்களோ?
அது முக்கியமான ஒரு விஷயம் தான்டா. அப்புறம் என்ன? ஓ
இவன் டேய் இவனப்படா லண்டனுக்கு போனவன் மே பதினெட்டில் போய் நிற்க யோசிச்சான், காட்டுக்கு கிடச்சிட்டான். அப்புறம் என்ன கொடுத்த செல்ஃபிகளுக்கும் ரீல்ஸுகளுக்கும் ஒன்றும் குறவோ இல்லை. என்னப்பா இன்னும் ஒரு இன்னும் ஒரு உடம்போ என்ன சின்ன பிள்ளை என்ற தெலும்பு கூட கிடக்கு. கூதாரிக்க சிக். ஓ பிளேண்டி பிளேண்டி தானோ மணி வாரம் ரெண்டு வேணாப்பா. ரெண்டா போடு ரெண்டா போடு. ஓ ஒன்றரை ரெண்டா போடு, ஒன்றரை அரியற கப்பா கொடு.
வேலுண்டு வினையுண்டு கந்தன் இல்லை கருணை இல்லை மனமே முருகா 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 முருகா.
ஆ பிணைஞ்சு கொண்டு வா. ம்
இந்த ஓடைக்கு வந்துருக்கிறேன் என்னோட வட்டி பார்க்கறதுக்கு உனக்கு இந்த விளையாட்டு எனக்கு தெரியும்.
காத்தோட்டமாக இருக்கு, சும்மா இருறாப்பா குடும்பத்தை குலைக்காது. சரி புதுவாக்கள் வந்து என்ன
இந்த குடும்பம் தானே. அதை விடு. காவடியல் பார்த்த நீ காவடியெல்லாம் சொல்ல இருந்து சும்மா வேலுண்டு உனக்கு நேத்தி வைக்கிறேன், நேத்தி உண்டு கரண்ட் கம்பியில் உனக்கு காவடி எடுக்கண்டு. ஆ இல்லை
காவடி ரெண்டு பேரும் காவடியே ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சி இப்போ பிறழுது ஒரு பக்கம்.
கரண்ட் கம்பியில் நீ தொங்குறேன்னு எடுக்கிறேன்டா காவடி நேத்தி.
ஆ அது நல்ல. ம் சரி.
ஆ
ஆ என்ன
என்ன பார்த்துட்டு நீங்கால வந்து நைஸாக போனை பார்த்து இஞ்சாலையும் பார்க்குறது என்ன மனசு உள்ளுக்கு நிற்குது.
அட என்ன அவசரம் வர சொன்னான். இப்போ பிளேண்டி சொன்னா சத்தம் ஆயிரு தயவு செய்து சத்தம்
அண்டை பிறகு நான் வரையில இன்றைக்கு என்னோட உழம்பு வரியா அரிசியா
இல்லை இல்லை இங்கே என்னடா செய்கிறது?
இல்லை இல்லை இஞ்சி போட சொல்லுடா சொல்லு, நைஸாக சொல்லு, இஞ்சி போட சொல்லு. அந்த இஞ்சி போட அவன் குடிச்சா வாய்வு பிரச்சனை, வாய்வு பிரச்சனை தேசிக்காக கொண்டு வந்து கீழே சைக்கிள் எடாக்கு சைக்கிள் எடாக்கு அப்படியெல்லாம் பேசாத என்ன கீழே சைக்கிள் எடாக்கு
அதெல்லாம் தேசிக்கா ஒன்றா சொன்னாலோ நேற்று வரைக்கும். அவ உன்னை ஆ இல்லை உன்னை அவசரமாக வர சொன்னா தேசிக்காகாதான் உசிர் போகிற
என் ரஜி ஆசிரிய
இல்லையடாப்பா.
கொலஸ்ட்ரால் கூடி போச்சுடாப்பா, அட ப்ரெஷர் கூடுதுடா.
ஓ தேசிக்காய் கதைக்கலன் தேசிக்காய் இலவசம் பண்ண ஒன்று என்ன மனுஷி கீரைக்கு விடுறாள், சோத்துக்கு விடுறாள், ஜூஸுக்கு விடுறாள், பத்தாயிரத்துக்கு பத்தாயிரத்துக்கு என்னத்துக்கு விடுறாள் சொல்லாம் தேத்தண்ணிக்கும் போட்டு தராள் லெமன் டீ என்றா.
ஆ நல்லது கொழுப்புக்கரே எவ்வளோ நல்ல இல்லை அவ்வளோப்பா.
ஐயோ நான் சொன்ன சவத்தவன டீயை சும்மாவே குடிக்கலாது.
தேசிக்காய் அருமை தெரியா உங்களுக்கு. இதே வெளிநாட்டுக்கு போனீங்களா
மூதேசின்ற மூஞ்சியை பார்த்து நான் அதுக்குள்ள நீ இங்கே இல்லை இது உங்களை இல்லையாம்மா, அதை இங்கே எந்த வீட்டு கதையை சொன்னா இது நீ குழம்பாதேம்மா, விடு விடு தேசிக்கால் விட்டட விடு நீ விடு.
புளேண்டி ஒன்று தான் வீட்டை வந்து ஒழுங்காக அதை நிப்பாட்டாதீங்க. என்னண்டா அடே போனை பார்த்தா ப்ரெஷர் கூடுது மச்சான். அதுக்கு ஏதாவது ஒரு
ஏன் மனுஷனோட முன் போட்டுருவேன் மனுஷனோட
முடிவோடாம தெரியாம அவசரப்பட்டு கூப்பிட்டு போனா சும்மா குழப்பி விட்டுறாம போ, கிடைக்கும் ஒரு நேர சாப்பாடுகளும் இல்லாம போடும்.
இதில் கழு வருது சவங்களை.
என்ன நினச்சி பேர் யோசிச்சு பேர், செம்மணியில் இவ்வளோ பெரிய பிரச்சனை போய் கொண்டு.
என்ன பிரச்சனை? என்ன ஆக்சிடென்ட் ஆகும்? ஏன் பஸ்க்கு சிட்டி கார் ரொம்ப சிட்டி கார் சரியான மோசம் தான்டா உன்னானே. உண்மையாக சிட்டி கார் சரியான மோசம். பஸ்ஸை போன காய்ச்சி கொண்டு விட்றாங்களா, ஆக்சிடென்ட் எடுத்தான் பிரட்டுறாங்களா கொள்றாங்களா அப்படின்னு சொல்லி செம்மணியில் பிரட்டி போயிட்டாங்களே. விட்டண்டு வேறு நாசமாக தான் போவாங்க அந்த சிட்டி டிரைவர் உன்னானே கொண்டு போல சன்னத்தை சாக கொள்றாங்களே என்ன?
அட நீ தமிழன் தானே மச்சான், ஒரு டிஎன்ஏ செக் பண்ணணும். நீ தமிழன் தானோ?
என்ன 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 பிரச்சனை
நீ ஒரு தமிழ் ரத்தம் ஓடுற ஆளோ? நீ மனுஷனோ முதல்ல தெரியாதங்க.
சொல்லுடா, என்ன பிரச்சனை சொன்னா தான் தெரியும்டா.
யாழ்ப்பாணத்தில் இருந்த நீ இப்போ வர்ற இப்போ வர்ற டூ கே குஞ்சு குஞ்சுகளுக்கு தான் ஒரு கர்மமும் தெரியாது.
ஆயிரத்தெட்டு பிரச்சனை நடக்கடா. செம்மணியில என்ன பிரச்சனை? செம்மணியில என்னப்பா பிரச்சனை? கதையை விடு, அவங்களோட பிரச்சனை விடு.
கண்டவனு
நீ two K eight K eight K eight எட்டு கே எல்லாம் எனக்கு தேவையில்லை. நீ பிரச்சனைக்குப்பா என்ன பிரச்சனை சொல்லு, என்ன கதைன்னு சொல்லு.
இந்த சந்திரிகா அம்மா வந்துட்டா பான்பில உரைச்சி போட்டா பிடுங்கிட்டாண்டெல்லாம் அவங்க தலையில வச்சு கொண்டாடினாங்களோ.
அதான் அந்த காலம் ரெண்டாயிரத்து முன்னம்.
ஆ அவள் வந்து அவன் காலத்தில் செஞ்ச விளையாட்டுகள் தெரியும் தானே.
ஓ
இப்போ எல்லாம் வெளியில வருது கொஞ்சம் கொஞ்சமா.
ஓ சண்டைகள் ஆயுதங்களை வேண்டி கொடுத்து எங்கட பொடிகளை அடிச்சோ.
அடே கிருசாந்தியில ஆரம்பிச்சது இங்கே வச்சு புதாச்சு. இப்போ கிளற கிளற கிளறடாப்பா
ஓ இது எலும்பு கூடுதல்டா கமெண்ட் சுடலே கிடக்குந்தாடா எலும்பு கூடுதல். ஆ
நான் சொன்னேன். அப்போ அவங்கள சொல்லி ஏன்னா கதுகளை பார்க்க டென்ஷன் ஃபோனில். அடே அங்கே அத்துப்பட்டி மாதிரி ஒரு ஏரியாவை எடுத்து கிளறி கொண்டிருக்கிறாங்க. ஒரு ஒரு குரூப் மழை தண்ணி இல்லாமல் அதுக்கு நிற்கிது. இந்தியாவில் அது சம்மந்தமாக அழுது கொண்டிருக்காங்க. வெளிநாடு இந்தியா எல்லாம் அதை பற்றியே காய்ச்சி கொண்டிருக்காங்க.
ஓ
எங்கடைகள் முத்தமலையில் என்ன மச்சான் அது முத்தமலையோ
முத்தை மலை கொட்டி தீராதோ.
முட்டை மலை
நானும் உபகட்டு தான் வந்தேன். ஆமா பொட்டை டிக்டோசர் ஆள் சின்னவன் ஆறு ஆள் நாட்டம். அது
ரீல்ஸ் போடுறாங்க, ப்ரொஃபைலை மாற்றுறாங்க, அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க. இதுக்கு சிம்மை வாய்ஸ் துறமோ டி வாய்ஸ் துறமோன்னு சண்டை நடக்கிற மூதேவியில சண்டை நடந்து அங்கே இன்னும் எத்தனை இருக்க போகுது, நானூறுக்கு மேலே சடலம் வேற மாட்டேன் அவன் சொல்றான்.
உனக்கு என்ன பிரச்சனை?
அதை பற்றி ஒரு மசிரும் உங்களுக்கு
ஓ சரி அவன்லாம் சொல்லட்டும், உண்ட சடலம் பிறப்போ நீ இதை பற்றி கதைச்சாண்டா அடுத்தது உடுப்பு இல்லாமல் உண்ட சடலம் உங்களுக்கு கிடக்கும், அவ்வளோதான்.
அதேண்டா உடுப்பு எவ்வளோ எப்படி நேக்கா செய்திருக்கா.
நான் நினைக்கிறேன்னா இல்லை, நான் நினைக்கிறேன் நாங்கள் சாகோலி போட்டு
அப்போ உடுப்பு ஒன்றும் இல்லாமல் செய்திருக்காங்கன்னா என்ன அவன் நச்சினம் இல்லை இல்லை அவன் நச்சினம் மலையாளுக்கு எலும்பெல்லாம் ஊக்கி போடும் உடுப்பு வழியில வந்துருமாண்டு கடைசியா அப்படி வந்துச்சு பார்த்தியே.
ம்
விடாதடா அவன் செத்தவங்கள்ட விடாது விடாது விடாது.
கர்மா கர்மா is the boomerang அப்படின்றியோ.
சரி உனக்கு அதான் சொன்னேன் எவ்வளோ சீரியஸாக போய் கொண்டிருக்குது.
சரி இப்போ ஒரு நானூறுக்கு மேலே கிடக்குன்னு சொன்னா தோண்டி எடுத்து பிரச்சனை போட முடியாடாப்பா.
தோண்டிய காயா நீ கொடுக்குற அது வேற வேற
எந்த நொதுக்க தோன்றதுக்கு காசோ இல்லை.
இல்லை பத்து பேர்
நான் கேட்குறேன் வேலைக்கு தான் சம்பளம் போகுதானே ஏதோ எனக்கு என்ன
அந்த சம்பளத்தை பற்றி தான் கேட்குறேன்.
லூஸ் மாதிரி கேட்க.
கான்ட்ராக்ட் ப்ரைவேட் ஆகலும் அரசாங்க வேலை கான்ட்ராக்டில் கலர வேண்டியது மாதம் சம்பளம் தான் அவைக்கு.
அடே அரசாங்க வேலைன்னா அதுதான் கொடுக்கணும். ஏன் அங்கேருந்து பார்த்து கொண்டு இது இதை நிப்பாட்டுறதுக்கு எத்தனை பேர் அங்கே துடியா துடிக்கிறாங்களா தெரியுமா உனக்கு? ஏதோ ஆட்சி நல்ல வேலை ஏதோ ஒரு சின்ன ஆட்சி மாற்றம் கொண்டு வந்ததால சத்தமனா இருக்கான்.
அவ்வளவு கடன் சிக்கல் நானே.
இல்லாட்டி இதே பழைய ஆக்கள் இருந்துச்சுன்னா வேண்டாம், அவர் அவ காப்பாத்துறான்னு இவ காப்பாத்துறான்னு கொடுத்து வச்சு கொடுத்துருவாங்க. இவ்வளோ தோண்டாம இருக்க காரணமே தான்.
அப்புறம் சில வேலையடா சில வேலை சண்டையில் செத்தாக்கள்கிட்ட ஒடிக்காம கொண்டு சாப்பிட்டுருப்பாங்க இல்லைன்னு அதான் சுடலைக்கு போட்டு அடிக்க வேண்டியானே.
ஏன் அதுக்கு தாக்கம் வரும்? நீங்கள் கொடு இல்லை வேறு கிளறி போட்டு ஜேசிபி கிளறி போட்டு எரிச்சு போட்டு போவாங்க. தம்பி இதெல்லாம் நிற்கிறது இல்லை.
இப்போ நீ என்ன சொல்ல வர? இப்போ என்ன அங்கே வேண்டாம் ஏற்பாட்டம் செஞ்சிருக்கியோ?
எனக்கு எனக்கு என்னண்டா செய்யுங்கோ,
அங்கே வேண்டாம் ஏற்பாட்டம் செய்தா உது உண்டு அப்படி உண்ட உண்ட இது இப்படி தான் கிடக்க மாட்டாங்க.
அது உண்மைதானப்பா. இப்போ நான் என்ன கேட்குறேன்டா, ஓ அசலம் அடிக்கிறாக்களுக்கு ஒரு ஈஸி உண்டு, இதை சாட்டி போட்டு அங்கே போய் நிற்பாங்க வரையலாண்டி. இப்போ நான் என்ன கேட்குறேன், சம்பந்தம் இல்லாமல் அங்கே அவங்கள என்னடான்னா அங்கே தையிட்டு வேலையில் போய் போஜாக்க போ போஷாக்கா போஷாக்கா போயா ஆ விளங்குதானே.
அது முக்கியமான ஒரு விஷயம் தான்டா. அப்புறம் என்ன?
அது யாராவது போய் பார்க்குறீங்களோ அதெல்லாம் அதை அதை காமெடி பண்ணுறது, நையாண்டி பண்ணுறது, ஹாஹாண்டு இது போய் மோஜி போடுறது.
ஆ
அப்போ உங்களோட நான்
யார் போட்டது? போட்டாங்க நீ கீழே எழுத நீ என்னதுக்கா போடுறீங்க எழுதியாண்டு?
போட்டாக்களை தான் கதைக்கிறேன். இப்போ நான் என்ன கேட்குறேன்டாடா, இவங்களும் போராட இல்லை, எங்கட ஜெனரேஷனும் போராட இல்லைன்னா வேறு யாரா போராடுவாங்க?
ஆ ரைட். நீ இப்போ போராட்டத்தை பற்றி கதைக்க வர எனக்கு விஷயம் விளங்கிட்டு நீ பழையபடி பிரச்சனையை உண்டு படுத்த போகிற நீ சும்மா இருக்கிற சனத்தை.
எனக்கு இதெல்லாம் பார்க்க மண் முழு உருவாக்க மட்டும் சொல்லி என்ன முடிக்க போற
ரைட், விளங்கிட்டு விஷயம் விளங்கிட்டு எனக்கு. ஓகே, நீ நானும் இன்றிலிருந்து நண்பர்களும் இல்லை, சகோதரர்களும் இல்லை, உறவினரும் இல்லை.
தம்பி? எங்கட
நீ யாரோ நான் யாரோ. சரியோ?
நீ எல்லாம் தொண்ணூறு வருட பிறந்தன்னு வெளியில சொல்லி கொண்டு தெரியா, தயவு செய்து தெரியாது தானே.
புது சும்மாடா நான் சொல்றத கேளன், இது பெரிய பிரச்சனை தான். சரி, உதப்ப கதைக்க போனா நாளைக்கு என்ன சொல்லுவாங்க?
இல்லை எல்லாரும் கதைக்க போனா கதைக்க போனான்னு இங்கே இருந்து கூட அப்படியே இலங்கை போர்டர் தாண்டி வெளிநாடு யூரோப்புக்கு ரங்கினதுக்கு பிறகு மட்டும் கொடி பிடிச்சி பிரியோசனம் இல்லை.
வெளிநாடு தான் ஞாபகம் வருது. நீ வெளிநாடு சொல்லத்தான் எனக்கு ஒரு நல்ல ஞாபகம் வந்தது. சரி, என்ன சொல்லலாம் சம்பவம்? இந்த காணியல் பிரச்சனை. சரி, இந்த காணி பிரச்சனை எங்கள்கிட்ட டீம் வந்து வெட்டி மூடி ஓ
அதுக்கு வெங்கட தமிழ் தேசிய அதுக்கு வெங்கட தமிழ் தேசிய சேர்மார் இல்லையென்று சொன்னா உங்களுக்கு கிழிஞ்சிருக்கு.
ஆ அது சரிடா. அவங்க உங்களை அவங்கள விட வேற யாருக்கும் கதைக்க போறாங்கட்ட. ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்களானே கதைக்கணும்.
அதான் சொல்றேன், நல்ல வேலை இல்லாட்டி அவர் எடுத்துட்டு போலாம்.
அவைக்கு தான் அதுக்கு தான் அவைக்கு ஓட்டு போட்டது கதைக்க சொல்லி. புறம் என்னதுக்கு ஓட்டு போட்டது?
நீங்க போட்டு போட்டாக்கெல்லாம் என்ன கதைக்கிறாங்கன்னு தெரியும் தானே. வெளியில மூன்று பேர் கதைக்காமே இருக்கிறாங்க, இன்னொருத்தர் என்ன கதைக்கிறேன்னு தெரியாம கதைக்கிறான்.
அது வேற வேற கதை. அவங்க ஊமையல், அவங்க ஊமையலடா, மூன்று பேரும் ஊமையல்.
எத்தனை நாளைக்கு நாங்களும் தான் எத்தனை நாளைக்கு கதைக்கிறது, திரும்ப திரும்ப நாங்களே வச்சு எங்களுக்கு போற அடிக்கும்.
அதை விடு. சரியோ?
நான் என்ன சார் ஓ ஓ அப்போ என்ன சிடியில் ப்ளூரேயில் பென் டிரைவில் வரணும் பண்ணுறியோ?
கசட் கசட்டில் வந்துடுது. சரியோ? கச கசட்டில்
எங்கட சார் எப்படி வாதாடி எடுத்தவர் தெரியும் தானே. இல்லாட்டி என்ன இருப்பியா, அவன் அவன் லவட்டிட்டு போயிருப்பான் அவ்வளோ காணியை. யாரு கவர்மெண்ட் எடுத்துக்கொண்டு போயிருக்கும், சரிதானே? அவ்வளோ காணியை அவன் எடுத்துட்டு போனா
இப்போ இந்த நீ க நீ கதைக்கிற கதைக்கணும் அவனோட கதைக்கிற சரியோ அப்படின்னு யோசிக்கிறேன். அதான் கொஞ்சம் யோசிக்கிறேன். கசட்டில் வந்திருக்குன்னு சொல்லி சொல்ல இதெல்லாம் சீடியில் ப்ளூ ரயில் வரையில இருக்கிறேன். அப்போ இந்த அறிவு எங்கே வரைக்கும் இருக்குன்னு பேர்.
அடே சார்
எவ்வளோ முக்கியமான ஒரு கதையை எப்போ கதைக்க வந்தேன் நான் சொல்லாம்.
என்ன என்னன்னு சொல்லு என்ன நீ தெரியும் தானே என்ன ரீல்ஸ் டிக்டாக்கை பெரிய வச்சிருப்ப.
எவ்வளோ முக்கியமான கதையை கதைக்க வந்தேன். சரியோ?
யாழ்ப்பாணத்தில் இருக்கிற முக்காவாசி காணியும் ஆற்ற பேரில் கிடக்க சொல்லாவும்.
ஆ அது அது தாயுறுதி பார்த்தா உங்க காணி காணி கந்தூரில் போய் பார்த்தா தெரியும்.
முக்காவாசியோ காவாசியோ அரைவாசியோ காவாசியோ பழனி
பழனி பழனி இருக்கோ அங்க பழனி சித்தல விட்டான் நல்ல கூட நான் சொல்ல இல்லை.
பாத்தியா?
ஒரு அடே புள்ளை ரெண்டு புள்ளை
நான் சொல்ல தங்கச்சி நல்லா கொதி கொதிக்க சொல்லி மூ மூளை கூத்து பண்ண மூஞ்சியா ஊத்தா மூளை கூத்தி சாகலடி சனியன் பழனி செத்து போறானா.
அடே ரெண்டு பிள்ளைகள் வெளிநாடா பழனி சாணியும் இருக்காதுங்க. ரெண்டு
திருப்பதி பழனின்ற பேர்ல எல்லாம் கிடக்கு. நான் சொல்றது
திருப்பதின்ற திருப்பதின்ற இருக்காடா? திருப்பதி மூதி அதே கஷ்டத்துல நிற்குது காணி. அது காணி அது வீட்டு திட்டத்துக்கு தெரியுது அலைஞ்ச ஒன்று திருப்பதி காணி மொக்கு மாதிரி கேட்டு பண்ணிக்கிறேன். இந்த மூஞ்ச மாறுது சுருங்குது மூஞ்ச.
நான் சொல்ல வந்ததுப்பா, இந்த காணி பிரச்சனை எல்லாம் இப்போ கச்சட்டில் வந்துக்கு தானே எங்கட கவர்மெண்ட் பிடிக்க போகுது கவர்மெண்ட் பிடிக்க போகுது.
ஆ ஓ சார் வாதாடி எடுத்தவர்.
எங்கட கவர்மெண்ட் பிடிக்கல அதை.
ஓ பிடிக்கலங்கிற சார் ஆக்கள் இருக்கா அங்கிற ஆக்கள் வாதாடி
ஏன் ஏன் பிடிக்கல சொல்லாபம்? அது எங்கட அரசாங்கத்தின் காணி கிடையாது, அது சென்ட்ரல் கவர்மெண்டால மட்டும்தான் பிடிக்கல.
இல்லையா இல்லை தே ஆ தேச வளமை சட்டத்தை சென்ற கவர்மெண்ட் தான் சென்ற கவர்மெண்ட் சார் நாடு யாரோட இந்தியாவோ
சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்க இருக்கும் கூட நாட்டில்? எந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்? நான் சொல்றேன் மத்திய அரசு, இந்தியா மத்திய அரசை பற்றி. டே இருக்கிற முக்காசி காணியும்டா திருப்பதிக்கும் பழனிக்கும் மற்றது திருக்கொன்றத்துக்கும் எல்லாத்துக்கும் தானே இந்த காணிடா. இங்க முக்காவாசி யாழ்ப்பாணத்தில் இருக்கிற முக்காவாசி காணியும் இந்தியாவில் இருக்கிற கோயில்களுக்கு எங்கட உங்களோட கொப்பப்பர் கொம்மப்பர்
இல்லை விளங்க இல்லை. ஆ நீ நீ என்ன புதுசாக வந்து இப்போ அங்கே பிரிட்ஜ் போடுற அப்படி ராமேஸ்வரம் போடுற மாதிரி விளங்கல.
நான் சொல்றத விளக்கம் அகலன். அந்த காலத்துல இருந்த உங்களோட கொம்மப்பர் கொம்மப்பர் ஆக்களுக்கு முன்னம் இந்த ஆக்கள் இருக்காங்களானே கிழட்டு முதியல் வயதான முதியோர்கள், அதான் கிழட்டு முதியோர்கள்னு சொல்லி சொன்னான்.
ஓ ஓ இந்த ஓ ஓ ஓ அப்படி கேட்க வா வா. ம் அது தங்கு ஸ்லிப்பாட்டா
ஆ ஓகே. அப்போ அவை எல்லாரும் என்ன செய்ய வேண்டும்? அந்த நேரம் பிள்ளைகளோட எல்லாம் சண்டை பிடிக்க அந்த நேரம் கிடந்த காணி ஒரு ஆள் கடை கணக்கு ஏக்கர் கணக்கிலே கிடந்த ஒரு ஆளு காணி. அப்படி அப்போ பிள்ளைகளோட சண்டை பிடிக்க இந்த காணி எழுதி விட்டால் இந்த காணி வந்து பிற்காலத்தில் எனக்கு பிறகு பழனி ஆலயத்துக்கு தான் சொந்தம்.
கோயிலுக்கு எழுதி விட்டாங்களோ
ஓ கோயிலுக்கு இங்கே கோயிலுக்கு எழுதலை, கோயிலுக்கு இங்கே கோயிலுக்கு எழுதலை, இந்தியாவில் இருக்கிற கோயிலுக்கு எழுதி விட்டாங்க.
என்ன?
சிவகாசி
ஏ இங்கே இருக்கலாம் சாமி இல்லை, இந்தியாலாம் சாமி இருக்கும். என்ன அங்கே இல்லை. ஏ பிள்ளைகளுக்கு அங்கே அறிவு அந்த காலத்தில் இருக்கிற பொருட்கள்
அது கதைகளண்டாப்பா. அந்த காலத்தில் நிறைய காணிகள். இப்போ எங்களோட மருதநாடத்தில் கொஞ்சம் காணி கிடக்கு, யாழ்ப்பாணம் நல்லூர் அடியில் கொஞ்சம் காணி கிடக்கு, சிவன் கோயில் அடியில் கொஞ்சம் காணி கிடக்கு. உங்களோட மந்தியில் ஆஸ்பத்திரி இருக்குல்ல, மந்தியில் ஆஸ்பத்திரி, அதுக்கு பின்னால் கிட்டத்தட்ட ஒரு நானூறு நானூற்றம்பது ஏக்கருக்கு கிட்ட வேற சொல்லி சொல்கிறாங்க.
சொல்லிருக்கா இல்லையா சொல்ற அது அந்த மா மாச்சுடி விடார இருக்கிற இடம்
சரியோ? அந்த காணி அது கட்டையெல்லாம் கிடக்கு. அது இருக்கிறதால அது கட்டினா இந்திய அரசாங்கத்துக்குள்ள போடும் அந்த காணிக்கு.
சீரியஸாக தான் கேட்குறானா பகுடியாக கேட்குறானா? ஆனால் எனக்கு இதுக்கு தெரியும் ச இல்லை இல்லை சங்கான சங்கவேலி பக்கமும் ஏதோ இந்த காணியில் ஏதோ திருப்பதிக்கோ சிதம்பரத்துக்கு எங்கேயோ
தேத்தண்ணியை கொண்டு வச்சு குடிச்சிட்டு போடுறது எல்லாம் கிடக்கு தான், எல்லா எல்லா இடத்துக்கும் தான் கிடக்கு. சங்கானை கிடக்குது, சங்கவேலி கிடக்குது.
அதை அப்போ என்ன அப்போ இதில் இதை இது வந்து நாங்கள் என்ன இப்போ தேச வடமை சட்டத்தில் இருக்கிற மாதிரி நாங்கள் இந்தியாவிலேருந்து வந்தாக்கலாண்டே முடிவு எடுத்துட்டோம். நீங்கள் ஏன் அவங்களுக்கு குறிப்பா?
அப்படி இல்லைடா, இங்கே கிடந்த காணியேடா எங்கட கிளடுகள் வயசானவ என்ன இருக்குன்னு சொல்லாவும் அந்த நேரத்தில் பிள்ளைகள் குட்டிகளோட சண்டை எல்லாம்டா. இப்பண்டா சண்டை பிடிச்சோன்னா நீ போறடா போ காணி எனக்கு எழுதி வைக்கடா பிடிச்ச எழுதி போட்டு கலைச்சி விட்ருவாங்க பிள்ளைய. முந்தி அப்படி இல்லை, தேப்பன் தான் சொல்றதுக்கு சொல்லலையேங்க.
ஆ நீங்கள்
அப்போ தேப்பன் தான் என்ன விடணும், எழுதி விடணும் கோயில்களுக்கு புண்ணியமாக கொடுப்போம்ப்பா, புண்ணியமாக இருக்கும் ஐயா எழுதி விட்டுதல்.
புண்ணியம் கிடைக்கும். ஆ
எழுதினா போல இப்போ அதை ஒன்றுமே செய்யலாங்கிற.
பொரு இந்த புண்ணிய விளையாட்டுகள் இந்த புண்ணிய கதைகள் ஏன் எங்களோட மோடிஜிக்கு தெரியல, இல்லை சுப்பிரமணியன் சுவாமியோ அவங்களோட தெரியல, அமித்ஷாவுக்கு தெரியல.
எப்படியும் இந்த வீடியோ பார்த்துட்டு மோடிஜி வேறு வேறு கொள்ளும்.
மாதிரி வெளியானதுனா நிஞ்சான் இருக்கானு தெரியாது.
மோடிஜிக்கு டேக் பண்ணிடுவோம்.
யார் சொல்லாவும் இங்கே இருக்கிறது எங்கட அண்ணாமலை இல்லை, எங்கட சாமி.
சின்ன அண்ணாமலையோ யார் சுப்பிரமணியம்?
ஐயோ நான் உனக்கு சொன்னேன், உனக்கு கதை சொல்ல வந்து தேதனியை கொண்டு சொல்லு, நான் குடிச்சிட்டு போகிறது சரி வரா எனக்கு.
இல்லை அது இல்லை, எனக்கு உண்மையாக இந்த கதையை சொல்றது எனக்கு உண்மையாகவும் கிடக்கு பொய்யாகவும் கிடக்கு.
தம்பி இது உண்மை கதை, இது இந்த வரலாறு எடுத்து பாருங்க போய்.
அப்போ புறா கவர்மெண்ட் பறிக்கும், ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் அப்படி எங்கட காணிங்க பறிக்கும்? அது அவங்க எல்லாம் பறிக்கணும்.
யார் பறிக்கிறது? இவே என்னென்னு பறிக்கணும் இதை?
இந்தியன் கவர்மெண்ட்
இவ என்னன்றா பறிக்க, இவைக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு காணியை பறிக்கிறதுக்கு? இப்போ இந்த காணி எல்லாம் வந்து உள்ள இல்லாத ஆக்கள் உரிமை இல்லை, இந்த காணி கரக்கால இல்லைன்னா பிடிக்க போயிடும்.
அவன் மொத்தமாக கொடுக்க போகிறான்.
இப்போ அந்த காணி இப்போ ஒரு கதைக்கு எந்த பேரில் காணி இருக்குன்னு சொன்னால் பிடிக்கலாம்.
ஓ
இப்போ ஒரு கதைக்கு மணி மணின்ற பேரில் முந்நூறு ஏக்கர் காணி கிடக்கு.
வா வா
ஆனால் மணி முந்நூறு ஏக்கர் காணி சும்மா கிடக்கு. முந்நூறு ஏக்கர் எப்படி கண்டுபிடிக்கலாம்? இப்போ திருப்பதி பழனியில் ஆலயத்தில் இருக்குது இந்த காணின்னு சொல்லி சொன்னால் அதை என்னென்னு பிடிக்கிறது?
அவங்க அவங்க அதான் சொல்கிறாங்க உண்டு அவங்க எல்லாம் அந்த என்னையாமா என்ன துறையடா அது, அந்த துறைக்கு வேற போகுது எல்லாம் நிறைய துறை நிறைய துறை உண்டு போதாரி.
என்ன ஒரு அரசியல் துறையோ? ஆ
அதுக்கு வந்துச்சண்டா இப்போ அவங்களோட வேற போகிறாங்க சண்டை பிடிச்சு கொண்டு.
இந்த காணி விற்க போகிறாங்களே, முன்காணி
இவங்க சிங்களத்தில் வைப்பாங்க, அவங்க ஹிந்தியில் வைப்பாங்க. மொத்தத்தில் எங்களுக்கு ஆப்பு தானே எப்படி பார்த்தாலும் என்ன
முன் காணி விற்க போகிறாங்களே. விற்கிறடா கேளு, கொடுத்து வேண்டி விடும் கொஞ்சம் காசு. இதாட்ட பேரில் நடக்கும், எந்த கோயிலில் பேரில் நடக்கும் கேட்டு நீ யார்கிட்ட பேரில் நடக்குண்டு?
இது இது பழனி திருப்பதி அப்படி எங்கேயா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ
என்ன இல்லாட்டி காசி ராமேஸ்வரம் அங்கேயும் அங்கேயா இருக்கும்.
புண்ணியம் தானே, காசியாக இருக்கும், புண்ணியம் கொடுத்துருக்கணும் அந்த நேரம் சொல்லல. அது கனாலமாக அப்படியா கிடக்குது. ஆட்ட காணி என்ன தெரியுமா? அது தம்பப்பூண்ட காணி. தம்பப்பாரு சொல்லலாம்.
அவர் ஆரண்டா எனக்கு இப்போ மண்டை கிடக்குதப்பா.
ம்
சி அறநிலையத்துறையோ என்ன துறையப்பா அந்த அதுகளுக்காக போக போதப்ப இல்லை. இனி அவங்க வந்தாங்களண்டா அதே ஒரு துறை ஒன்று இருக்குது அவங்கள்ட்ட.
என்ன
சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லா கோயிலும் அங்கே மத்திய
ஒரே ஒரே ஒன்று இருக்கிற வேணுமே
இந்தியா கேன்சல் பண்ணி விட்றா சும்மா இரு.
சொல்லு, கொண்டா சொல்லு போதா குடிச்சிட்டு போகிறதுக்கு ஓகே உங்களுக்கு.
சரி என்ன பண்ணி நான் ஏதோ ஒன்றை யோசிச்சு கொடுங்க, நீ ஏதோ ஒன்றை புது புது புரளியை கிளப்பி விட்டா இப்போ
நான் முதல்ல போட்டு வந்தாலும் சரி, ரெண்டு காணியும் செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும் மேட்ட பேரில் கிடக்குண்டு.
அது கள்ள உறுதி முடிச்சு வச்சுக்கணும், அதெல்லாம் பிரச்சனை வேணாம்.
கள்ள உறுதினா தேவை உறுதி எடுக்கலாம் தாடா, எந்த உறுதி முடிச்சாலும் தேவை உறுதி எடுக்கலாம். எடுக்க எங்கே முன்னுக்கு கிடக்கும்.
அப்படியா?
இக்காணி இக்காலகட்டத்தில் இவரால்
ஆ அப்படி என்ன சரிதான். இதுகளுக்கு தான் உறுதி எடுத்தாங்கன்னு சொன்னா சிதம்பரத்துக்கு முன்னுக்கு கொண்டு தீர்ப்பான் எதாவது யுதப்பம் காரணம் அதை வச்சு முடிக்கலாம்.
அதுன்னு தேவை உறுதி எடுத்துட்டு சரி என்ன.
அதை எடுத்துட்டு விஷயம் முடியுது. ஆனால் அவங்க விடணுமே. இப்போ எழுதி விட்டா உனக்கு தானேப்பா அது.
ஆனால் இப்போ எல்லாரும் சேர்ந்து எங்களோட அரசாங்கம் நாங்களும் சேர்ந்தா ஒரு நல்ல வேலை செய்யலாம்.
ஆ என்ன கொடுத்துட்டு போய் கும்பிடலாம் கொண்டு போவோம்.
எழுத்துல எழுத்துல எங்கள்கிட்ட அரைக்க இது இருக்கும், எங்களோட காணி கச்சேரிலாம் இருக்கும்.
ஓ ஒழிக்கலாம். ஆ ஒழிக்கலாம்.
அங்கே போய் எல்லாத்தையும் மாற்றி விடுறது தமிழ் மக்களின் காணி இதெல்லாம் வந்து.
அப்படி இல்லை, எல்லாம் சிங்கள மக்கள் காணினா அவன் மாற்றுவான்.
அப்போ
அவங்க கூட சிலபஸை மாத்துறார்கள், இப்போ பழைய வரலாறுகளை மாத்துறாங்க. இது மாத்திர பெரிய வேறு சின்ன விளையாட்டு. இல்லாட்டி லைப்ரரி எரிச்ச மாதிரி கச்சேரி எரிச்சு காணி கந்தூரி எரிச்சு போட்டு சிறிய தீ விபத்து என்ன தராத உலகமா நாங்கள் வெளியில்
தேதனே மாட்டியா போடா, போய் தேதனி வாங்கிட்டு வா, போ. என்ன தேதனி அவர் தேதனி போடுறது அவன் மனசுக்கு போ, கூட்டின்னு வா, போ,
காசா இங்கே வர்ற ஒரு நேரம் சாப்பாடு ஒரு தேத்தண்ணி தான் ஒழுங்காக வருது வீட்டை, அதையும் குழப்பா சரிதானே?
போய் வாங்கிட்டு வா, போ.
இங்கே அங்கால உங்கால இங்கே வா, இந்த பக்கம் இருக்காத ப்ளீஸ். நான் தேங்காய் அவ்வளோ மாட்டேன், அதான் பிரச்சனை.
ம் நீ ஓ நான் இஞ்சால வரேன், நீ போய் வாங்கிட்டு வா.